ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த டைட்டிலை பார்த்து உள்ளே வந்து எல்லாத்துக்குமே ஒன்று சொல்லிடுறேன். இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக நம்ம எந்த நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணாலும் சரி, எந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் சரி, நம்ம கண்ணு முன்னாடி வந்து முதல்ல நிற்கிற விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த பொள்ளாச்சியில் நடந்த இஷ்யூ தான் வந்து நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடியுமே வந்து நின்றுட்டு இருக்கு. நமக்கு தேவையான அளவுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து எல்லா யூடியூபரும் கொடுத்துட்டாங்க, எல்லா நியூஸ் சேனலுமே கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு மேலே நீ என்னடா சொல்ல போறேன்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், வேறு நான் ஒன்றுமே சொல்ல போகிறது கிடையாதுங்க. நம்ம அப்படியே கொஞ்ச நாள் முன்னாடி போய் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தோம்னா, கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஆசிஃபா அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைய வந்து ரேப் பண்ணி கொன்னாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணோம், ஐயோ அந்த குழந்தை பாவமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணோம். அவ்வளோதான் நம்மளால் பையன் பண்ண முடிஞ்சுது. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து சென்னையில் வந்து வாய் பேச முடியாத ஒரு குழந்தைய வந்து ஒரு நிறையா பேர் கேங் ரேப் மாதிரி பண்ணாங்க. அப்பயும் என்ன பண்ணோம், அப்பயும் நம்ம இதே தான் பண்ணோம், வேறு எதுவுமே பண்ண கிடையாது. ஸோ இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கோமா, இல்லை ஏதாவது வந்து பண்ணியிருக்கோமான்னு சொன்னால் ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து இந்த பொள்ளாச்சிலையும் சேம் இஷ்யூ இதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனால் இது வந்து ரொம்பவே ஒரு மோசம். கிட்டத்தட்ட அவங்களுக்கே நம்ப தெரியல, ஒரு இரநூறா இல்லை இரநூத்தம்பது பொண்ணுங்களானே தெரியல. கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ பொண்ணுங்க வந்து அவங்கள வந்து வீடியோ தப்பாக வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து நிறைய பொண்ணுங்க வந்து இது வரைக்கும் ஒரு கேஸ் கூட ஃபைலாக கிடையாது. என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொண்ணும் கூட வந்து வெளியில வந்து சொல்லவே கிடையாது. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க, அந்த பொண்ணு போகாமல் எப்படா அந்த பையன் வந்து அந்த பொண்ணு கூட வந்து தப்பாக பிஹேவ் பண்ணா, எப்படி வீடியோ எடுத்திருப்பான், நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்டலாம் ஒன்று சொல்லிடுறேன், பொண்ணுங்கிறது பொண்ணுங்களுடைய உலகங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. அவங்களோட லைஃப் எப்படின்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அவங்களோட அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் ஒரு சின்ன ஒரு சர்க்கிளில் தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதையும் தாண்டி வெளியில போறாங்கன்னு பார்த்தோம்னா எதுக்காக போவாங்க? அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து நம்ம அப்பா காது கொடுத்து கேட்கல, இல்லை வந்து என்னோட அண்ணன் காது கொடுத்து கேட்கல, இல்லை எங்கள் அப்பாட்ட சொன்னால் அண்ணன் கிட்ட சொன்னால் வந்து என்னை வந்து தப்பாக நினைப்பான், என்னை அடிப்பான், இல்லை காலேஜ் அனுப்ப மாட்டான் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் வந்து ஓகே நம்மளோட ஃபீலிங்ஸை வந்து இன்னொருத்தங்கிட்ட ஒரு தேர்ட் பர்சன்ட்ட ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நிறைய பொண்ணுங்க வந்து ஒரு தப்பான ஆளுங்கிட்ட பழகுறாங்க. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு நம்பரை கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து தன்னோட ஃபீலிங்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. பா அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சில பசங்களும் வந்து அதை வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணுறங்கிற பேரில் இந்த மாதிரி வந்து வெளியில எங்கேயே கூட்டு போய் தப்பாக பிஹேவ் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணோட அப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு பொண்ணோட அண்ணனாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணோட லவ்வராக இருந்தாலும் சரி, இல்லை ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட ஒன்று சொல்லிடுறேன், பொண்ணுங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீடம் கொடுங்க. ஃப்ரீடம்னா வந்து நீ வந்து அப்படி ட்ரெஸ் பண்ணு, இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணு, இல்லை நடுராத்திரி வெளியில் போ, அந்த ஃப்ரீடம் கிடையாதுங்க. அவங்க மனசில் இருக்கிறத ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வந்து ஃப்ரீயாக சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. நம்ம அப்பாக்கிட்ட சொன்னால் நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுங்க. ஐயோ நம்ம அப்பாக்கிட்ட சொன்னால் வந்து அந்த பையனே தப்பு பண்ணியிருந்தாலும் சரி என்ன தான் ஃபஸ்ட்டு அடிப்பார், என்னை காலேஜ் விட்டு நிறுத்துவார், இல்லை ஹஸ்பண்ட்டை சொன்னால் ஹஸ்பண்ட் வந்து என்ன சந்தேகப்படுவாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எண்ணத்தை ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களோட மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு மாற்றுங்க.
இந்த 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 மாதிரி வந்து எல்லாத்து வீட்லேயும் எல்லா அப்பா அம்மாவும் அந்த பொண்ணுங்களுக்கு ஒரு ஃப்ரீடம்னு ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா, அந்த மொத முதல்ல அந்த தப்பு நடந்தப்பயே அந்த மொத பொண்ணு போய் அவங்க வீட்டில் சொல்லியிருந்து கோர்ட்டில் ஏதோ போலீஸ் ஏதோ கேஸ் போட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி இத்தனை இரநூத்தம்பது பொண்ணுங்களோட வாழ்க்கை வந்து வீணாக போயிருக்காது. ஸோ இதுதான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த அந்த மாதிரி டைமில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த ஒரு பீப் சங்கம்னு வந்தது. அப்போல்லாம் வந்து அந்த மாதர் சங்கம்லாம் வந்து கொடியை பிடிச்சிட்டு வந்து நின்னீங்க. நைன்டி எம்எல் படம் வந்தப்போ அந்த கொடியை பிடிச்சிட்டு வந்து நின்னீங்க. இப்போல்லாம் எங்கே நீங்கள் போனீங்க? எனக்கு தெரியல. நீங்கள் போராட்டம் நடத்துவீங்க, ஏதோ ஒரு மூலையில் நடத்திட்டு இருப்பீங்க. பட் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு நீங்கள் ஏன் ஒரு முன்னெடுத்து போக மாட்டேங்கிறீங்க? பொள்ளாச்சியில் வந்து நிறையா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய போராட்டம் பண்ணுறீங்க. சிலர் வந்து க இது வந்து ஒரு அரசியலாக்குறீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து ஏன் அரசியலாக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஸோ இவ்வளோதான். அப்புறம் பொண்ணுங்கிட்ட நான் மெயினாக ஒன்று சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், பசங்கிட்ட பழகுறத வந்து பார்த்து பழகுங்க. நம்மளுடைய ஃபீலிங்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் மட்டும் முடிச்சுக்கோங்க. வெளியில் ஒருத்தங்கிட்ட கொண்டு போகாதீங்க. உங்கள் அப்பா கிட்ட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதாவது தப்பு நடக்குதுன்னா வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தோம்னா, தெரியாத பசங்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நம்பர் ஷேர் பண்ணாதீங்க. தெரியாத பசங்க கூட வெளியில் போகாதீங்க. அவன் கூப்பிட்டான், இவன் கூப்பிட்டான், அங்கே கூப்பிட்டான், அவன் மேலே நம்பிக்கை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி போகாதீங்க. எவ்வளோதான் உங்களுக்கு தெரிஞ்சவனாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு டைமில் வந்து தப்பாக நடந்துக்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்புகளாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய நாட்டில் வந்து பெத்த பொண்ணையே வந்து தப்பாக நடந்துக்கிற நாடு இது. நிறைய நியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நான் சொல்லி தெரியும்னு கிடையவே கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இனிமே இந்த மாதிரி இஷ்யூஸ் நடக்காமல் பார்த்துக்கணும்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட யாராவது சின்னதாக யாராவது மிஸ்பிஹேவ் பண்ணால் கூட ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரிஞ்சவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்ககிட்ட பேசாதீங்க, நம்பர் ஷேர் பண்ணாதீங்க. அப்புறம் மெயினாக என்னென்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச அளவுக்கு இல்லை உங்களை ஏதாவது கட்டாயப்படுத்தி ஏதாவது வந்து உங்களை மிஸ் மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுடைய மொத்த பவரையும் யூஸ் பண்ணி அவனை ஏதாவது அட்டாக் பண்ணியாவது வெளியில் வர பாருங்க. ஐயோ நம்மளால பொண்ணு, நம்மளால என்ன பண்ண முடியும், அவங்ககிட்ட வந்து சமாளிக்க முடியலன்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒரு ஒரு பிரசவ வலிங்கிறது எவ்வளோ பெரிய வலின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது எந்த ஆணாலையுமே வந்து தாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வலியை தாங்குற ஒரு பெண் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சில ஒரு சில அரக்கர்கள்ட்ட மாட்டுறப்ப வந்து ஏன் வந்து நம்மளால எதுவும் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் செட் வந்து மாற்றுங்க. பொண்ணு வந்து நான் வந்து ஒரு வீக்கரு, என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு ஃபர்ஸ்ட் யாருமே யோசிக்காதீங்க. ஸோ அவ்வளோதான். இந்த இன்சிடென்ட் வந்து நமக்கு என்ன புரிய வைக்குதுன்னா வந்து ஒரு பொண்ணை வந்து நம்ம எப்படி வளர்க்கணுங்கிறது வந்து புரிய வைக்க கிடையாது. ஒரு ஆணை வந்து நம்ம எப்படி வளர்க்காம விட்டுருக்கோம், ஒரு ஆணோட சுதந்திரம் வந்து எப்படி வீணாக போய்கிட்டு இருக்கிறதா வந்து இந்த இன்சிடென்ட் வந்து நம்ம உணர்த்துது. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து குறை சொல்ல கிடையாது. இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து செய்யறதை வந்து மொத்த சொசைட்டியுமே வந்து ஒரு ஒரு கருப்பு திரை வச்சு மூடுற மாதிரி இருக்கு. ஸோ அவ்வளோதான். இது பொண்ணுங்க இல்லை மற்றபடி வேறு யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து இனிமேல் வந்து யாருக்கும் தெரியாதவங்ககிட்ட பேசாதீங்க, பழகாதீங்க, நம்பர் ஷேர் பண்ணாதீங்க, முக்கியமாக இல்லை கூப்பிட்டு வெளியில் போகாதீங்க. அவ்வளோதான். இனி வரும் நாட்களில் வந்து எல்லாம் நல்லதே நடக்கட்டும். இன்னும் பொண்ணுங்க வந்து ஒரு ஒரு அவேர்னஸோட இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. பாய்.